Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது சக்கரை பொங்கல் ரெசிபி தாங்க. ரொம்ப ஈஸியா குக்கர்ல வந்து சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்றதை பத்தி தாங்க நான் சொல்ல போறேன். குக்கர்ல செய்யும் போது சரியான அளவுல வந்து நம்ம பொருள் எல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா பர்ஃபெக்டான சக்கரை பொங்கல் நம்மளுக்கு கிடைக்கும். வர தைப்பொங்கலுக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்துலாங்க. மெஷர்மெண்ட் கப்ல அரை கப்பு போல பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நீங்க எவ்வளவு அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதுல பாதி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். அதாவது கால் கப்பு போல பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. வெல்லம் வந்து ஒரு கப்பு போல எடுத்துக்கணும். அதாவது பச்சரிசி எவ்வளவு எடுத்துக்கிறீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமா வெல்லம் எடுத்துக்கணும். ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு பச்சரிசி, கால் கப்பு பாசிப்பருப்பு. இந்த மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா மறக்காம இருக்கும். இப்ப நம்ம சக்கரை பொங்கல் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பாசிப்பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. இப்ப இந்த பாசிப்பருப்பை நம்ம வந்து குக்கர்ல சேர்த்துடலாம். லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நிறம் மாறாம கைவிடாம ஒரு ஒரு நிமிஷம் வந்து நீங்க ட்ரை ரோஸ்ட் பண்ணா போதும். இதை மாதிரி செஞ்சுட்டு சக்கரை பொங்கல் செய்யும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதுலயே நான் வந்து அரிசியும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எந்த கப்ல நம்ம அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்லயே நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப குழையாம இருக்கும். நாலரை கப்பு நீங்க சேர்த்துட்டீங்கன்னா இதுல ரெண்டு சிட்டிகை போல உப்பு, அரிசியும் பருப்பும் பொங்கி வராம இருக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு விசில் கொடுத்து எடுத்துக்கோங்க. அரிசி பருப்பு வேகிறதுக்குள்ள நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்துல ஒரு கப்பு போல வெல்லம், அரை கப்பு போல தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம பாகு பதெல்லாம் எதுவும் எடுக்க தேவையில்லைங்க. ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. கொஞ்சம் வந்து நம்மளுக்கு நுர பொங்கி வர அளவுக்கு நம்ம வச்சிருந்தா போதும். லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளை பாகு வந்து கொஞ்சம் திக்கா இருக்கும். அதுக்காகத்தான் கரெக்டா ஒரு அஞ்சு விசில் கொடுத்து எடுத்துட்டாங்க. அரிசியும் பருப்பும் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ கரண்டி வச்சு நல்லா வந்து மசிச்சுக்கலாம். நீங்க மசிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா வெள்ளை கரைச்சல சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா சாதத்தை மசிச்சிங்கன்னா மசியாது. எனக்கு வந்து ரொம்ப மசிச்சா பிடிக்காதுங்க. சாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து மசிச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சிருக்க வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் வாங்கும் போது நல்ல பாகு வெல்லமா வாங்கிக்கோங்க. நான் வந்து மண்டை வெல்லம் தான் எடுத்தேன். அது வந்து நல்லா பொடி பண்ணிட்டு ஒரு கப்பு போல எடுத்துக்கிட்டேங்க. இது மாதிரி ஃபில்டர் பண்ணி நீங்க சேர்த்துட்டீங்கன்னா தூசி ஏதாவது இருந்ததுன்னா வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு தூசி இருக்கு. வெல்லம் வந்து நல்ல டார்க் கலர்ல எடுத்திருக்கிறதுனால அதோட பாகு பாருங்க எப்படி இருக்குன்னு. டார்க் கலர்ல வெல்லம் எடுக்கும் போது சக்கரை பொங்கல் பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்க நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாங்க. இதே அளவு தான் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரைக்கு அரை கப்பு போல தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிட்டு இதுல சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம சேர்த்திருக்க வெள்ளை கரைசல் பாத்தீங்கன்னா சாதத்துல வந்து நல்லா அப்சர்வ் ஆகணும். இப்ப வந்து நம்மளுக்கு அந்த சாதத்தோட கலர் தெரியுது இல்லைங்களா, இது வந்து ஃபுல்லா வந்து இந்த வெள்ளத்துல அப்சர்வ் ஆகணும். இப்ப இதுல ஒரு டீஸ்பூன் போல நெய் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு அடி பிடிக்காம இருக்கும், அதுக்காக தாங்க.
இது வந்து தண்ணி எல்லாம் வற்றி அந்த சாதத்துல வந்து வெல்லம் வந்து நல்லா அப்சர்வ் ஆகி ஃபுல்லாக கலர் வந்து அந்த வெல்லத்தோட கலர் தான் நம்மளுக்கு தெரியணும். சாதம் வந்து கொஞ்சம் கூட அதோட கலர் தெரியாம பார்த்துக்கணுங்க. லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா திக்காயிடும். பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு. பாருங்க, நல்லாவே திக்காயிடுச்சு. நான் ஆரம்பத்திலேயே வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ரொம்ப நேரம் வைக்கும்போது அப்படியே அதோட ஃப்ளேவர் வந்து எவாப்ரேட் ஆகிடும். அதனால இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். நான் ஏலக்காய் வந்து சர்க்கரையோடு சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் டைரெக்டாக சேர்த்துக்கிறதா இருந்தால் நல்லா இடிக்கல் வச்சு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லாவே திக்காயிடுச்சு பாருங்க. குக்கரில் எவ்வளோ நேரம் வச்சுருந்தோம் கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. நீங்களும் இதே மாதிரி மெஷர்மெண்ட்ல செஞ்சு பாருங்க. சூப்பராக உங்களுக்கும் பர்ஃபெக்டான சக்கரை பொங்கல் கிடைக்குங்க. இப்போ நம்ம வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பை தாளித்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரியை சேர்த்துட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. பர்ஃபெக்டான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்தில் செய்கிற சக்கரை பொங்கலை விட நம்ம குக்கரில் செய்யும்போது பர்ஃபெக்டாக இருக்கணுங்க அதோட மெஷர்மெண்ட். அப்போ தான் உங்களுக்கு சூப்பரான சக்கரை பொங்கல் கிடைக்கும். பாருங்க, பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கு. கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கு. நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நல்லா திக்காயிடும். நம்ம தனியாக பாத்திரத்தில் அரிசியும் பருப்பையும் வேக வச்சு செய்கிற சக்கரை பொங்கலை நான் செஞ்சுருக்கேங்க. அதோட லிங்கை நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். சக்கரை பொங்கல் நல்ல நெய் வாசத்தோட சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வர தை பொங்கலுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.